கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் குதிரைச்சந்தல் கிராமத்தில் மஞ்சள் விரட்டு விழா பாரம்பரியமாக இது தலைமுறை தலைமுறையா நடந்து கொண்டு வருகிறது. மூணு ஊரு, குதிரைச்சந்தல், காரனூர், குடிக்காடு. அந்த ஊர்ல இருந்தெல்லாம் எங்க ஊருக்கு காளை பரம்பரையா அவங்க கொடுக்குற பழக்கம். எது? ஒரு காரனூர்ல ஒரு மூணு நாலு காளை வரும். அதே மாதிரி குதிரைச்சந்தல்ல இது குடிக்காட்டுல ஒரு அஞ்சாறு காளை வரும். பரம்பரை மொத்தமாக எங்க ஊரு குதிரைச்சந்தல் கிராமத்தில் ஒரு 100 காளைக்கு மேல பாரம்பரியமாக விளையாடி கொண்டு வருகிறது.
ஹலோ, இந்த காளை ஆடிட்டு அடுத்தது தூக்கு காளை போடுங்கப்பா. இப்ப நல்லா விளையாடுற காளையா, தூக்கு காளை போடுங்கப்பா அடுத்தது.
விவசாய பெருங்குடி மக்களுக்கு ஒரு இந்த இன்னைக்கு தினம் பெருங்குடிய ஒரு மகிழ்ச்சியாக நடைபெற உள்ளது. இன்னைக்கு வந்து இந்த மைவேந்தி அம்மன், நாங்க இது வந்து எதனால நடத்துறோம்னா, மைவேந்தி அம்மன் எங்களுக்கு ஒரு பாரம்பரியமாக ஒரு குலதெய்வம் இருக்கிறது. அதனால இந்த மைவேந்தி அம்மன் எந்த ஒரு தடை வந்தாலும், இந்த ஜல்லிக்கட்டு தடை வந்த அன்னைக்கு கூட இந்த பாரம்பரியமாக ஜல்லிக்கட்டு கூட நின்றுக்குது. ஆனா இந்த பாரம்பரியமான அந்த குதிரைச்சந்தல் மண்ணுல இந்த காரனூர், குடிக்காடு, இந்த குதிரைச்சந்தல், இந்த மூணு ஊர்லயும் இந்த பாரம்பரியமான மஞ்சள் விரட்டு விழா எப்பயும் நடந்து கொண்டே இருக்கும். இந்த ஊரு மண்ணு அழிகிற வரையும் இது என்னைக்கும் மாறாது. இது பரம்பரையாக நடந்து கொண்டு இருக்கிறது. பாரம்பரியமாக நடந்து, நல்லா சந்தோஷமா இருக்கிறோம் ஐயா. எல்லா ஊர்லயும் சுத்து பக்கத்துல ஒரு 20, 30 ஊருக்கு மேல வந்து வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்து பார்ப்பாங்க. விழுப்புரம் மாவட்டத்துல எல்லாமே, கள்ளக்குறிச்சி மாவட்டம் எல்லாமே வந்து சுத்து பக்கம், இந்த பக்கம் எல்லா ஊர்லயும் வந்து இங்க வந்து பார்க்கக்கூடிய ஒரு பாரம்பரியமான விளையாட்டு இது.
kallakurichi City subscribe பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
வழி விடுப்பா, எப்பா. விளையாடா, போடா தம்பி, விளையாண்ட வரைக்கும் போடா சாமி, வழி விடுப்பா. போதும், போ, ஊரை சுத்தி ஓட்டுவோம்ப்பா தமிழ், டேய், அப்பா. சிவா, போடா, இழுத்துட்டு வா.